சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 35வது திருப்பதிகம். தலம் திருவெண்காடு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். தூண்டு சுடர்மேனி தூநீராடி சூளங்கை ஏந்தி ஓர் சுழல்வாய் நாகம் பூண்டு பொறி அரவம் காதில் பெய்து பொற்சடைகள் அவை தாழ புரிவெண்ணூலர் நீண்டு கிடந்திலங்கு திங்கள் சூடி நெடுந்தெருவே வந்தெனது நெஞ்சம் கொண்டார். வேண்டு நடை நடக்கும் வெள்ளேறு ஏறி வெண்காடு மேவிய விகிர்தனாரே. பாதம் தரிப்பார் மேல் வைத்த பாதர் பாதாளம் ஏழுருவ பாய்ந்த பாதர் ஏதம் படா வண்ணம் நின்ற பாதர் ஏழுலகுமாய் நின்ற ஏக பாதர் ஓதத்து ஒலி மடங்கி ஊருண்டேறி ஒத்துலகம் எல்லாம் ஒடுங்கிய பின் வேதத்து ஒலி கொண்டு வீணை கேட்பார் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. நின்னலை ஓரோடேந்தி பிச்சைக்கு என்று வந்தார்க்கு வந்தேன் என்று இல்லே புக்கேன் அந்நிலையே நிற்கின்றாரையம் கொள்ளார் அருகே வருவார் போல் நோக்குகின்றார். நும் நிலைமை ஏதோ நும் ஊர்தானேதோ என்றேனுக்கு ஒன்றாகச் சொல்ல மாட்டார். மென்முலையார் கூடி விரும்பியாடும் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. ஆகத்து உமையடக்கி ஆறு சூடி ஐவாயர வசைத்து அங்கு ஆனேரேறி போகம் பல உடைத்தாய் பூதம் சூழ புலித்தோளுடையா புகுந்து நின்றார். பாகிடுவான் சென்றேனை பற்றி நோக்கி பரிசழித்தென் வளை கவர்ந்தார் பாவியேனை. மேகம் முகிலுறிஞ்சு சோலை சூழ்ந்த வெண்காடு மேவிய விகிர்தனாரே. கொள்ளை கோழை காதின் கொண்டை பூதம் கொடுகொட்டி கொட்டி குனித்து பாட உள்ளம் கவர்ந்திட்டு போவார் போல உழிதருவர் நான் தெரிய மாட்டேன் மீண்டேன். கள்ள விழி விழிப்பர் காணா கண்ணால் கண்ணுளார் போலே கரந்து நிற்பர். வெள்ளச்சடை முடியர் வேதனாவர் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. தொட்டிலங்கு சூலத்தர் மழுவாளேந்தி சுடற்கொன்றை தாரணிந்து சுவைகள் பேசி பட்டி வெள்ளேறேறி பலியும் கொள்ளார் பார்ப்பாரை பரிசழிப்பார் ஒக்கின்றாரார் ஒக்கின்றாராள். கட்டிலங்கு வெண்ணீற்றர் கணலப் பேசி கருத்தழித்து வளை கவர்ந்தார் காலை மாலை. விட்டிலங்கு சடைமுடியர் வேதனாவர் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. பெண்பாலொரு பாகம் பேணா வாழ்க்கை கோள்நாகம் பூண்பனவும் நானாம் சொல்லார். உண்பார் உறங்குவார் ஒவ்வானங்காய் உண்பதுவும் நஞ்சன்றேல் உவியுண்ணார் உண்பதுவும் நஞ்சன்றேல் உவியுண்ணார். அப்பண்பால விற்சடையர் பற்றி நோக்கி பாலை பரிசு அழிய பேசுகின்றார். விண்பால் மதி சூடி வேதம் மோதி வெண்காடு மேவிய விகிர்தனாரே. மருந்தங்கள மொழிவர் மங்கையோடு வானவரும் மாலயனும் கூடி தங்கள் சுருதங்களால் துதித்து தூணீராட்டி தோத்திரங்கள் பல சொல்லி தூபம் காட்டி கருதும் கொள்ளெம்பெருமான் செய்குற்றேவல் என்பார்க்கு வேண்டும் வரம் கொடுத்து விகிர்தங்களா நடப்பர் வெள்ளேறேறி வெண்காடு மேவிய விகிர்தனாரே. புல்லானும் நான்முகனும் புக்கும் போந்தும் காணார் பொறியழலாய் நின்றான் தன்னை உள்ளானை ஒன்றல்லா உருவினானை உலகுக்கு ஒரு விளக்காய் நின்றான் தன்னை கள்ளேந்து கொன்றை தூய்காலை மூன்றும் ஓவாமே நின்று தவங்கள் செய்த வெள்ளானை வேண்டும் வரம் கொடுப்பார் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. மாக்குன்று எடுத்தோன் தன் மைந்தன் ஆகி மாவேழம் வில்லாமதித்தான் தன்னை நோக்கும் தூணை தேவர் எல்லாம் நிற்க நொடிவரையில் நோவ விழித்தான் தன்னை காக்கும் கடல் இலங்கை கோமான் தன்னை கதிர்முடியும் கண்ணும் பேதுங்க ஓன்றி வீக்கம் தவிர்த்த விரலார் போலும் வெண்காடு மேவிய விகிர்தனாரே வெண்காடு மேவிய விகிர்தனாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை பிரம்ம வித்யாநாயகி தாயாருடன் உரை சுவாமி சுவேதாரண்ய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவெண்காட்டீசர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.